அனைவருக்கும் வணக்கம். நான் ஆலய பரிகார பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் அட்சய திருதியை நாளில் குபேர வழிபாடு முறைகளை தெரிந்து கொள்வோம். அட்சய திருதியை என்பது செல்வ வளம் தரும் நாளாக போற்றப்படுகிறது. இன்றைய தினம் நாம் செய்யும் நற்காரியங்கள் மேன்மேலும் வளரும் என்பது ஐதீகம். சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்த மூன்றாம் நாள் அட்சய திருதியை நாளாகும். இதன் சிறப்புகளை பற்றி பல்வேறு புராணங்கள் பலவிதமாக கூறப்பட்டுள்ளது. அட்சய திருதியின் சிறப்பு என்னவென்றால், செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் தான் இழந்த சங்கநிதி பதுமநிதிகளை பெற்றது அட்சய திருதியை நாளில்தான். பாண்டவர்கள் வனவாசத்தின் போது சூரியனிடம் இருந்து அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் பெற்றது இந்த நாளில்தான். அதேபோல் மணிமேகலையும் இந்த நாளில்தான் அட்சய பாத்திரம் பெற்றுள்ளாள். அனைத்து வளங்களையும் இழந்து பிட்சாடனாக சிவபெருமான் தன் கையில் இருந்த கபாலத்தில் காசி அன்னபூரணியிடம் இருந்து உணவு பெற்றது உணவு பெற்று பிரம்மஹத்தி தோஷத்தில் இருந்து விடுபட்டதும் இந்த நாளில்தான். குபேரனின் மகிமை என்னவென்றால், குபேரர் செல்வத்திற்கு தன தானியத்திற்கும் அதிபதி ஆவார். குபேரனை வணங்கினால் செல்வம் வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. குபேர வழிபாட்டின் போது லட்சுமியையும் வணங்க வேண்டும். அப்பொழுதுதான் பலன் முழுமையாக கிட்டும். குபேரர் நிலத்தில் விளையும் தானியங்களுக்கு அதிபதியாக திகழ்கிறார். இதனால் விவசாயிகள் தங்கள் விவசாய விளை விளைபொருட்களை குபேரர் முன் வைத்து வழிபடுகின்றனர். இவ்வாறு செய்வதன் மூலம் விவசாயம் செழிப்படையும் என்பது நம்பிக்கை. அறுவடை காலங்களில் குபேரனுக்கு காணிக்கையாக விளைபொருட்களை படைக்கின்றனர். இந்தியாவில் மட்டுமல்ல, வெளிநாடுகளும் குபேர பொம்மைகள், குபேர சிலைகள் காணப்படுகிறது. அது எப்படி இருக்குது என்றால், சிங்கப்பூர், ஜப்பான், தாய்லாந்து போன்ற நாடுகளில் குபேரனை சிரிக்கும் கடவுளாக வழிபடுகின்றனர். புத்த மதத்திலும் குபேர வழிபாடு உள்ளதால் சீனர்களும் குபேர வழிபாடு செய்கின்றனர். மதங்கள் வேறுபட்டாலும் குபேர அம்சம் ஒன்றுதான். குபேரரை போல குள்ளமான உருவம், தொப்பை, கையில் கலகம் கலசம், பொன்மூட்டை, ஆபரணங்கள் என சிரிக்கும் புத்தர்களும் உள்ளன. அட்சய திருதியை திருதியை அன்று குபேர அம்சத்தை வணங்கினால் வேண்டிய அளவிற்கு செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. எனவே அன்றைக்கு குபேரரை வழிபடுவதைப் போல ஏழைகளுக்கு இயன்ற அளவிற்கு தானம் செய்தால் நம் முன்னோர்கள் முன்னோர்கள் தெரிவித்துள்ளனர். அன்று நம் வீட்டில் மஞ்சள் பொடி கடையிலிருந்து வாங்கி ஒரு தட்டில் பரப்பி அதில் அட்சயா என்று எழுதல் சிறப்பு. பொன் பொருள் வாங்க வசதி உள்ளவர்கள் வாங்கலாம். வாங்க முடியாதவர்கள் மஞ்சள் உப்பு இரண்டையுமே வாங்கி வைத்து வெற்றிலை பாக்கு வைத்து மலர்களால் குபேரனை நினைத்து போற்றி அர்ச்சனை செய்தாலே போதுமானது. பொருள் வாங்குவதற்காக சிரமப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரத்தில் பாடி ஏழை பெண்மணிற்கு தங்க நெல்லிக்கனி மழை பெய்ய செய்ய செய்த நாள் அட்சய திருதியைதான். மற்றும் குபேரர் கிருஷ்ண அவதாரத்தில் குசேலர் அளித்த அவலை சாப்பிட்டு அவரை செல்வத்துக்கு அதிபதியாக உயர்த்திய நாளும் இந்த நாள்தான். ஆகவே நாம் அனைவரும் இந்த நன்னாளில் குபேர மந்திரம் சொல்லி அவரை போற்றி வழிபடுவோமாக. குபேர ஸ்லோகம். ஓம் யசாய குபேராய வைஸ்ரவணாய தனநாத்யாதிபதையே தன தாத்திய சம்ருத்திம் மே தேஹி தேஹி தாபய ஸ்வாகா. குபேர பாடல்கள் பாடிட்டு ஒரு தட்டு நிறைய நாணயங்களை மொத்தமாக தட்டில் அடுக்கி வச்சுட்டு இந்த பாடல் முடித்த பிறகு அந்த தட்டில் அந்த நாணயங்கள் அள்ளி அள்ளி மூன்று முறை போட வேண்டும். அந்த சத்தம் வந்து நாணய சத்தங்கள் இறைவன் கேட்குற மாதிரி நம்ம எப்படி பண்ணணும். எல்லாரும் இந்த மாதிரி பண்ணி குபேரனை வழிபட்டு எல்லா வளமும் பெற்று வாழ்வீர்களாக.